あっ మూచిముటి సాటం సింబమే ప్లో அப்பா பாண்டி வந்துட்டியா யாருப்பா அந்த வேலையை செஞ்சது எல்லாம் அந்த பொறிக்கு பொண்ணு மாதிரி பாண்டி வந்தது வராது அறுவாள் எடுத்துக்கிட்டு எங்கப்பா போற அவன் தலையசிவம் விட மாட்டா வேண்டாம்ப்பா வேண்டாம் பாண்டி இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிற மறுபடியும் ஒருத்தனை வெட்டிட்டு நீ ஜெயிலுக்கு போக வேண்டாப்பா ஆயிரம் அருவா சாதிக்க முடியாதத அன்பால சாதிச்சிடலாம் ஆத்திரப்படாம அம்மா சொல்றது கேளுப்பா எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க விதைக்கிறம ஒருத்த வெல்லாம எடுக்கிறவன் ஒருத்த உழைக்கிறம உட்கார்ந்து உட்காந்து சாப்பிடற கதை எல்லாம் இனிமே இந்த ஊருக்குள்ள நடக்க விட மாட்டேன் இங்க நீதி நேர்மை இதுக்குத்தான் இடம் மீறி நடந்தாலும் பேச மாட்டேன் அருவாதா பேச எல்லாத்துக்கும் நான் தான் என்னடா சொல்றேன் வேண்டாம் வேண்டாம் தலையால் அடிச்சுக்கிட்டேன் விளக்கேத்த மறிக்கொழுந்து அவளை வெட்டி சாச்சது அந்த குடும்பம்

நானும் ஒரு பொண்ண காதலிஷ்டம் அவளோட வாழை கொடுத்து வைக்கல நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி அவளே உன கட்டி வைக்கிறேன். உம்

ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட ஐடியா கேக்குறான். நானு இவர்கிட்ட தான் ஐடியா கேட்டேன். அதனால தான் அவன் பொண்டாட்டி ஓடிட்டாளா? இப்ப பஞ்சாயத்து கூட்லாங்களா? எப்பவோ ஓடி போன அவன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன அது வேற கதைங்க இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்லாமாங்கற. அவர் என்ன வேண்டாம்னா சொல்றாரேன்னே சொல்லாதையா? செய்ய. பாத்தியா? இதனால அரசன்ப்பட்டி ஊர்சனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா நாளை காலையில ஊர் தலைவர் வீட்டுல பஞ்சாயத்து கூடுது தவறாம எல்லாரும் கலந்துங்க சாமியோ என்னடா எதிர்க்கு எடுபடி நீ எங்க வந்த வேற வழி இல்லாம தான் இத்தனை அங்க இருந்தேன் இப்ப ஊரே மாறி போச்சு அதான் நானும் மாறிட்டேன் நெத்தில பாத்தீங்களா எம் எம் பார் மனிதன் மனுஷன் ஆயிட்டேன் வணக்கம் வணக்கம்

நீ திரும்பி வந்தா இந்த ஊரு என்ன சொல்லுமோனு பயத்துல நெருப்பு கட்டிக்கிட்டு கிடந்த மண்ணள்ளி தூத்துமோனு பயந்துகிட்டு இருந்தேன் ஆனா இன்னைக்கு உன் காலடி மண் எடுத்து நெத்தியில பூசிக்க தயாரா இருக்குது தம்பிதான் பொறுப்பு இந்த ஊருக்கே காவல் தெய்வம் அவருதான் இன்னையில இருந்து அவருதான் எங்க தலைவர் அவர் சொல்றது வேதம் பதவியை தேடி நீ போகலப்பா உன்ன தேடி பதவி வந்திருக்கு அதை நியாயம் எல்லாத்துக்கும் மேல உன்னையே நம்பி வந்து விட்டுறாதப்பா ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடற செந்தூர பாண்டிய கொஞ்சம் வெளிய வர சொல்லுங்க அடிமையில இருக்கிற எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க சரி நீங்க எல்லாம் போய் உங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் இல்ல எல்லாருமே வாழணும் பதவியை சுகமா நினைக்கிறவன் தலைவன் இல்ல சுமையா நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன் இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தலைவனா இல்ல ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன் என்ன கூட பிறந்தவன நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க என் உயிரை கொடுத்தாவது நான் தீர்த்து வைக்கிறேன்

ஒரு பையன் இனிமே வாராட்ட முடியாது என்ன வணக்கம் ஐயா வாங்கண்ணே என்ன விஷயம் ஐயா எளிவலையானாலும் தனி வலையா இருக்குன்னு சொல்லி வாயை கட்டி வயத்த கட்டி ஒரு வீட்டை கட்டணுங்க அந்த வீட்டை மலைச்சாமிட்ட வீட்டை அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கணுங்க வாங்கின கடனுக்கு மேல ரெண்டு பங்கு வட்டியும் கட்டிட்டுனுங்க இப்ப பத்திரத்து திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க சரி இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க உங்க பத்திரம் உங்க வீட்டை தேடி வரும் சரிங்கய்யா நான் மலைச்சாமி போயிட்டு வர அண்ண இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க போக கூட துண்ட குடுங்க முடிச்சுட்டு என்ன சொல்ற அண்ண உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது இந்த துண்ட கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு துண்ட கொடுங்க அந்த துண்டு பசங்களுக்கு இந்த துண்டு பத்தாதா என்னடா உருவமே மாறி வந்திருக்க ஊரே மாறி போச்சு அதான் உருவமும் மாறி போச்சு கையில் துண்டு இது சாதாரண துண்டு இல்ல எங்க தலைவர் செந்தூர பாண்டியோட துண்டு அறிவு என்ன விசேஷம் எப்படியா இருக்க வேற சொல்லி கூப்பிடறியா வாடா போட கூப்பிடாம இருந்த அது வரைக்கும் சந்தோஷப்படு பாத்தியா பட்டு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தி அஞ்சு காசு பேட்டா ஷூ வேற சொல்ற மாதிரியே சொல்றாங்க அட பாவிகளா இந்த ஊர்ல எவ்வளவு வேஸ்டி கட்டுறதுனே ஒரு விவசாயம் இல்லாம போயிருச்சே என்ன பண்ண போறேன் இனிமே நான் வேஸ்டி கட்ட போறது இல்ல இது எப்படி இருக்கு லட்சணமா இருக்கு கண்டினியூ பண்ண போறேன் காத்தோட்டமா இருக்கு உங்க அக்கிரமத்தான் தட்டு கேட்க ஒருத்தர் வந்துட்டார் இனிமே ஜாக்கிரதையா இருங்க மனசாமி பணத்தையும் வாங்கிட்டு வீட்டு பத்திரத்தையும் கொடுக்காம இனிமே முருகேசன் பூச்சாண்டி காட்டியாம பொழுது சாயறதுக்குள்ள வீட்டு பத்திரம் முருகேசன் கைக்கு போய் சேர்ந்தாகணும் இல்ல துண்டு வராது தலைவரோட அருவாதான் வரும் அருவா வந்தா காளிமுத்து கட்டி தான் தலையில்லாத முண்டமா வீதி அலையில ஜாக்கிரதை வரோம் என்ன மைனர் இப்படி மிரட்டிட்டு போறானுங்க கவலைப்படாத நீ உண்ம பத்திரத்தை திருப்பி கொடுக்க வேணாம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எதை தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா வணக்கங்கய்யா ஓ மலைச்சாமி ஐயா இந்தாங்கய்யா முருகேசனோட வீட்டு பத்திரம் நான் தெரியாம செஞ்சுட்டேங்கய்யா என்ன மன்னிச்சிருங்க இனிமேலாவது ஏழைங்களையும் ஏமாந்தவங்களையும் வயிற்றுல அடிக்காம இருங்கய்யா சரி நீங்க போங்க வர்றங்கய்யா அண்ணே இந்த பத்திரத்தை கொண்டு போய் முறையை கொடுத்துருங்க சரி தம்பி சின்ன பண்ண வீட்டுக்கு போனியா இதோ கல்யாணம் வணக்கம் உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அடக்காணி நான் கல்யாணம் பண்ணிட்டேன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுனயா நல்லா இருக்க நல்லா இருக்க